அடுத்து தமிழ்த்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சார்பாக அதன் நிறுவனர் வந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய சகோதரர் திரு பாரதி அவர்களுக்கு நம் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள் இப்போது சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்கள். அடுத்து ஒன்றிய கவுன்சிலர் திரு KG Subramanian ஐயா அவர்களுக்கு, அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்பிற்குரிய எம் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு சமூக அறிவியல் ஆசிரியர்கள் சிறப்பு செய்வார்கள். பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் அன்பு சகோதரருமான திரு கே ராமநாதன் அவர்களுக்கு நான் சிறப்பு செய்வேன். சகோதரர் திரு NT Ezhumalai ஐயா அவர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்கள்.
அடுத்து பள்ளி
முன்னாள் மாணவன் சூர்யா அவர்கள் இந்திய இராணுவத்திலே சேர்ந்தது பள்ளியிலே எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி. அதனால் அவருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்ந்தேன்.
ஐயா அவர்களுக்கு ஒரு நூல் பரிசாக பள்ளி சார்பாக வழங்கப்படுகிறது. R Rakshitha, 6th standard. மூன்றாம் பரிசு வி புனிதா. உயர்நிலையில முதல் பரிசு எஸ் நேத்ரா. ஊராட்சி நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்கள் பரிசு வழங்குவார். இரண்டாம் பரிசு மூன்றாம் ஸ்கூலுக்காக செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் பள்ளி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு சிறப்புரை வாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இன்று ஒரு இனிய நாள். நமது கல்யாணம்பூண்டி அரசு உயர்நிலைப் பள்ளியிலே அரசுடைய வழிகாட்டுதலின் பேரில் ஆண்டு விழா, முதல் ஆண்டு விழா. இது நமது பள்ளிக்கு முதல் ஆண்டு விழா. இந்த முதல் ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக என்னுடைய அன்பு அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள நமது மதிப்பிற்குரிய முதல் தலைமை ஆசிரியர், பள்ளியுடைய முதல் தலைமை ஆசிரியர் மதிப்பிற்குரிய என் டி ஏழுமலை ஐயா அவர்களுக்கு நான் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை என வரவேற்கின்றேன். அடுத்ததாக சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தந்து சிறப்புரை ஆற்றி பரிசினை தந்து சென்றுள்ள நிலா அறக்கட்டளையுடைய தலைவர் அவர்களுக்கு நான் வருகை என வரவேற்று அவருக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இங்கே ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து விழாவினை கண்ணுற்று பார்த்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய பெற்றோர்கள், பெரியோர்கள், முன்னாள் மாணவ மாணவிகள் மற்றும் இந்நாள் மாணவ மாணவிகள், இனிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் அலுவலக பணியாளர்கள் பெற்றோர் ஆசிரியர் கழகம் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றது. இப்பள்ளி படிப்படியாக பல்வேறு வளர்ச்சிகளை பெற்று அருமையான பில்டிங், 1,62,00,000 ரூபாய் இந்த பில்டிங். இந்த பில்டிங்ல பிள்ளைங்க நீங்க படிக்கிறதுக்கு மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். நாங்களாம் தரையில உட்கார்ந்து படிச்சோம். கல்யாண முடியல, சங்கீதமங்கலத்துல, அனந்தபுரத்தெல்லாம். நீங்களாம் அருமையான ஒரு பில்டிங்ல படிக்கிறீங்க. இதை பெற்றோர்கள்லாம் வந்து பார்த்து வெளியூர்ல படிக்கிற உங்களுடைய பிள்ளைகளை வந்து இங்க சேர்க்கணும். அதுதான் இந்த விழாவுடைய முக்கிய நோக்கம். அரசாங்கம் இந்த ஆண்டு விழாவை செய்ய சொல்லக்கூடிய காரணம், அரசு பள்ளிகள் மேலும் மேலும் சிறப்படையணும். அரசு பள்ளிகள் ஏழ்மையின் சின்னம் அல்ல, இது பெருமையின் சின்னம் அப்படின்னு அரசு அறிவிச்சிருக்காங்க. உங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் இங்க படிக்கணும், அதுதான் முக்கியம். சரி, மற்றபடி பிள்ளைகளாகிய நீங்கள் அனைவரும் நன்றாக படிக்கணும், உங்களுடைய திறமைகள்லாம் வெளிப்படுத்தணும். நீங்க நல்லா படிக்கணும், எல்லோரும் நல்லா படிக்கணும், சிறந்த மாணவர்களாக விளங்கணும். படிப்பும் ஒழுக்கமும் நம்முடைய இரண்டு கண்கள். ஒவ்வொரு முறையும் நமது தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தை அழைத்து எங்களுக்கு மரியாதை செய்கின்றார்கள். அதற்காக நான் பள்ளி நிர்வாகத்திற்கு நன்றியினை கூறிக்கொள்கின்றேன்.
செல்வங்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு வாழ்த்தாக பேசிவிட்டு சென்ற நிறுவனர் நிலா அறக்கட்டளை அவர்களே, இந்த ஊரின் ஒன்றிய குழு உறுப்பினர் என்னுடைய பால்ய நண்பர் KG Subramanian அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணன் அவர்களே, இந்த பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், இந்த பள்ளியின் பெருமைக்கும் உயர்வுக்கும் மிக மிக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற என்னுடன் பணியாற்றிய ஆசிரியர், தற்பொழுது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக இருக்கக்கூடிய ராமநாதன் அவர்களே, பள்ளி மேலாண்மை குழுமை தலைவர் அவர்களே, என்னுடைய மாணவி ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்களே, இங்கு வந்த பிறகுதான் தெரியுது நான் தான் சார் ஊராட்சி மன்ற உறுப்பினர்னு வந்து என்கிட்ட சொல்றாங்க. ஆகவே அதெல்லாம் எனக்கு பெருமையாக இருக்கின்றது. இன்னும் ஒரு முக்கியமான குறிக்கோள் என்ன, பெற்றோர்களுக்கு நீங்க கோயிலுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களா அதை கொண்டாந்து பள்ளிக்கூடத்தில் செய்து பேர் எழுதிட்டு போங்க. நீங்க கோயிலுக்கு ஒரு 10,000 ரூபாய் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அந்த 10,000 ரூபாய் கொண்டாந்து பள்ளிக்கூடத்தில் ரெண்டு பீரோ வாங்கி கொடுத்து உங்க பேரை எழுதுங்க. அன்பளிப்பு கோவிசாமி, குப்புசாமி, முனுசாமி, நாராயணசாமி அப்படின்னு பேரை எழுதுங்க. இது வந்து இந்த உலக அழிய வரைக்கும் இருக்கும். இது நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு வாரிசுகளுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவி. அடுத்து இங்க இருக்கின்ற ஆசிரியர்கள் எல்லோரும் உங்க பிள்ளைகளுக்கு நன்றாக பாடம் நடத்துவார்கள்.
முதலில் உங்கள் பெற்றோர்கள் உங்களை ஏன் படிக்க அனுப்புகிறாங்க அப்படின்னு உங்களை கேட்டால் நீங்கள் நினச்சின்னு இருப்பீங்க, இல்லை சொல்லுவீங்க, இல்லை எதிர்காலத்தில் நாங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இருக்கும், அது உண்மைதான். அது.
அனைவருக்கும் வணக்கம். அன்றாட வாழ்க்கையில் நாம் தினமும் பயணங்களை மேற்கொள்கிறோம். பேருந்து பயணம் என்பது மிகவும் இனிமையானது. பல வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு கற்றுத் தருகிறது. பயணம் என்ற இந்த நாடகத்தை கல்யாணப்பூண்டி அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் இங்கே உங்களுக்காக காட்சிப்படுத்துகிறார்கள்.
ஈவி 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 தும்புரே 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 கஞ்சனூர் கஞ்சனூரே கஞ்சனூர் கஞ்சனூர் கஞ்சனூரே கூட்டுறாடே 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 மேல்காரனே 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 கல்யாண குண்டே கல்யாண குண்டே கல்யாண குண்டே கல்யாண குண்டே கண்ணந்தால கண்ணந்தால சாலனூர் சாலனூர் சங்கீதமங்கலம் சங்கீதமங்கலம்.
அண்ணா பஸ் என்ன ஒரு போகுது?
கல்யாணப்பூண்டி ரூட்ல போதுமா?
நான் நீர் வழி போகணும்னு நினச்சேனா?
இதுல ஏறி பஸ் ஏறி மாறி போமா போமா. அனந்தபுரம் அனந்தபுரம் அனந்தபுரம்.
கடலூர் போமா?
ஏமா அவன் தொண்டை வலி கத்திங்கிறான், நீ வந்து கடலூர் போமா கேக்குறா. போமா போய் டூர் பஸ்ல ஏறுமா போமா.
எங்க சொந்தக்கார வீட்டுக்கு சங்கீதமங்கலம் போறேன்.
சரி போய் ஏறு. அனந்தபுரம் அனந்தபுரம் ஏ அனந்தபுரம் அனந்தபுரம் ஈவி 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 தும்பூரே தும்பூரே கஞ்சனூரே கஞ்சனூரே கஞ்சனூர் கஞ்சனூரே கஞ்சனூர் கஞ்சனூரே கூட்டுரோடு, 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 மேல்கண்ண, மேல்கண்ண, மேல்கண்ண. ஏய், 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 காலைல குடிச்சிட்டு வந்து ஏன் தொல்லை பண்றீங்க? ஏந்திரா. ஏய், டேய், ஏய். இறங்க. இறங்க. போம்மா, ஏறுமா, ஏறுமா, ஏறுமா. சீக்கிரம், சீக்கிரம் ஏறு. ஏறு.
And my dear friends, my name is Dhanushya. First of all, I would like to wish you all happy annual day. Today I will speak on social media. Social media is the most widely used tool by all age groups, but it is more popular among youth and students. It is like a local newspaper.
குறுகிய காலத்தில் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எமது ஆசிரியர்களான VRS Susheela அவர்களுக்கும், எஸ் மகாலட்சுமி அவர்களுக்கும், MRS Rajan அவர்களுக்கும், தலைமை பிடி சார் மற்றும் அனைத்து அலுவலக பணியாளர்களுக்கும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் பள்ளி மாணவ மாணவிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மேலும்
மேலே கட்சி என்னாச்சு?